என்ற கடவுளே, நாற்பது வருஷத்துக்கு மேலே இப்படி இருக்குதாமா?
காசெல்லாம் போட்டுருக்கீங்க.
ஆ, இது வந்து சந்தோஷமா காசு போடுறதா. இங்க பாருங்க எவ்வளோ காசு. எல்லாரும் களைச்சி களைச்சி ஓடி ஓடி ஏறினம்மா. களைச்சி களைச்சி ஓடி ஓடி ஏறினோம். இயற்கையாகவே இந்த கல்லுகள் எல்லாம் உருவாக்கப்பட்டு. ஆ, விகாரை, அதாவது அனுராதபுரத்தில் இருக்கிற விகாரை உசுருமணியா? ஆ, உசுருமணி என்ற இடம் தான் இந்த இடம். சரியா? நீங்க வார நீங்க மக்களே இருக்க வந்து இருக்கா பார்த்துட்டு போங்க. நல்ல ஒரு இடமா இருக்குது உண்மையிலேயே. பாருங்க, எனக்கு ஏறிறாங்க அவ்வளோ ஒரு களைப்பா இருக்கு. படியல் என்று சொன்னா அப்படி ஒரு படியலும் ஒவ்வொரு ஒரு இதுகளா இருக்குது. என்ன
நல்ல காட்சியா எல்லாம் அந்த கருங்கல்
நான் வீட்டுக்கு போகிறேன்னா அந்த அதால் போகலாம்.
இந்த கோயிலை பார்த்தீங்களா? வேற புத்தர்சு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி ஒவ்வொன்றையும் பாருங்க. அப்படியே ஒவ்வொன்று அப்படியே ஒரு ஒரு சிலையா செய்து செய்து இங்க பாருங்க ஒவ்வொரு புத்தர்களையும் உண்மையாகவே பார்க்கவே ஒரு ஆசையா இருக்குது. இங்க பாருங்க, ஒரு ஆள் நல்லா படுத்து நித்திர ஒன்று மேலே இருக்கு. நல்லா நித்திர போறாரு. இங்க பாருங்க. சரி, இப்படியே நாங்கள் அங்கால போய் அடுத்ததையும் பார்ப்போம். என்ன இங்க பாருங்க, இது என்னப்பா இது பயமா கிடக்கு. ஒரு ஓர மாதிரி போகுது இதுக்கு. அம்மாளே, இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இங்க பாருங்க எப்படி இருக்குண்டு எப்படி இருக்குன்னு சொல்லி நடுவுக்கு அப்படியே பொறுத்து ஓ பொறுத்து நிக்குது பாத்தீங்களோ?
மழை பாத்தியா மழை எப்படி இருக்குன்றது.
அம்மாளே, இது என்ன நம்பி மனுஷர் படி ஏறி போறது?
அது இயற்கையா
எத்தனை வருஷம் பெருமான்றீங்க? என்ற கடவுளே, நாற்பது வருஷத்துக்கு மேல இப்படி இருக்குதாமா?
கூட கூடத்தான் பேரு வருஷத்தை சொல்ல தேவை தேவை இதுல இருக்கான்.
தேவையில்லையே. அப்படியோ கன வருஷம் என்ன அது? இது என்ன என்னம்மா அது நடுவுக்கு அப்படியே என்ன விழுந்து பொறிஞ்சு போய் நிக்குதோ?
வா, அப்படியே விழுந்து அப்படியே நிக்குது.
ஆமா,
இயற்கையாகவே இப்படி வந்திருக்கு அப்படி.
இயற்கையில இப்படி வந்ததோ?
ஓ,
ஆ ஆ ஆ ஆனா இப்போ போய் பார்க்கறதுக்கு படியெல்லாம் வச்சிருக்கணும் என்ன?
போகலாம்.
அப்ப போய் பார்ப்போமா நாங்களும் இருக்கா?
ஓ ஓ,
சரி, நாங்களும் இப்படியே ஏறி போய் பார்ப்போமா?
ஒரு நான் ஏறுறேன், நீங்கள் இங்கே அப்படி.
இப்படியே பாருங்க, அம்மா அப்பா படியில போய்க்கொண்டிருக்கோம் மேலையா. அப்பா போங்க மேலே, பார்த்து போங்க, வா கவனம். இப்படியே நான் போய் கொண்டிருக்கிறேன் பாருங்க. அம்மா நீங்களும் விடுறையிலேன்னா நிற்கிறீங்க, எல்லா இடம் சுற்றி பார்க்கணுமாண்டேன்.
இங்க என்ன என்ன அழகா இருக்கு இங்க.
ஆ இங்கே பாருங்க, எப்படி பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
மேல் மாடி மாதிரி இருக்கு. ஓ,
இந்த மலைகள் அப்படியே இயற்கையாகவே அப்படியே வந்து.
இங்கே
இயற்கையாவே இருக்கு. என்ன அப்படியே
ஆ.
இயற்கையிலேயே எப்படி இருக்குதாம் பார்த்தீங்களோ?
இவ்வளவு வருஷம் இருக்கு, எண்பது ஒரு வருஷம்.
ஆ ஓ.
எண்பது எழுபது வருஷம் வருமா? சு என்ற கடவுள், இது என்ன விளைச்சல் முதல்ல என்ன?
அப்படித்தான் நாங்கள் பிறந்திருக்க மாட்டோம் என்ன
அதுல ஆண்டு அடிச்சிருப்பாங்க, ஆண்டை பார்த்தா சரி.
ஆ
அப்படி.
இந்த காலத்துல அடிச்சது ஆண்டுகள் அடிச்சிருப்பாங்க. இப்பதான் செதுக்குனாங்க.
செதுக்கியிருக்கிறோமே நான் வேண்டா.
இதெல்லாம் இயற்கை.
இயற்கையாகவே இந்த கல்லுகள் எல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கான்.
இதுதான் அன்று ஒரு என்ன இடம் விகாரை.
அம்மா மாதிரி கொண்டு போறா பார்க்கறதுக்கு.
இது மட்டும் இல்லை, வெளியால இருக்கு. அந்த காலத்து ராஜா மாதிரி குளிச்சது, அந்த ராஜா கட்டு குளம்.
ம்.
மேல வர்றீங்களா? மேல பார்ப்போம். நல்லா இருக்கு. நல்லா தேட்டுங்க, நல்லா நல்லா.
நானும் சரி இதுக்கு மேல இல்லை இந்த
ம், நல்லா இருக்கேன். மேல போமா, மேல பார்க்கலாம்.
மேலே ஏற
சரி, இப்படியே நாங்கள் மேலே போக போகிறோமா? பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க
ஏறி ஏறி ஏறி
என்ன இதான் இந்த படியால போய் தான் நாங்கள் மேலே போகிறதோ?
ஓ, அதான் அப்படி போய்
இப்படி படியால
ஆ
இப்படியே மேலே போகுது அப்படி
மேலே ஏறி கொண்டு போனா மேலே.
படியால மேல ஏறிட்டு அந்த உச்சிக்கு போகணும்.
மேலே.
அப்படியோ கடவுளே, பாக்கிய தலை சுத்துற மாதிரி இருக்குது.
ஏறி பார்த்தா தானே தெரியும்.
என்னன்னு என்னன்னு போக போறோம்னு இல்லை தெரியல.
பாருங்க, ஏறி போய்
ஆனா நல்லா கிடக்கு என்ன பார்க்கவும் வடிவாகவும் கிடக்கு.
ம் சரி, ஒருக்கா ட்ரை பண்ண பயம் இல்லாம இங்க பாருங்க எத்தனை பேர் ஏறி நிக்கிறாங்கன்னு சொல்லி.
ஆனா ஆட்கள் எல்லாம் போயின்னு இருந்தாங்க.
என்ன
ம்,
போட்டோ.
நல்லா சூப்பர் இடம் என்ன
இந்த கீழ்படையில பாருங்க படியலை எப்படி இந்த கல்லுகளை
இங்க அப்படி அந்த படியால ஏறுறது.
பாருங்க. உண்மையா நல்ல ஒரு காட்சியெல்லாம் இருக்குது.
நல்ல இயற்கையில வந்து
சரி, இங்க பாத்தீங்கன்னு சொன்னா அம்மா அப்பா விடுற இல்லைன்னு நிக்கணும். ஏறி பார்க்கணும்னே முடிவுல நிக்கணும். சரி, ஏறி பார்க்கணும் என்ன நடக்குதுன்னு பாப்போமா. உண்மையாவே ஒவ்வொரு படிகளையும் பார்க்க எனக்கே பயமா இருக்குது. அஞ்சு பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா எல்லாம் மேலே ஏறி போயிட்டு இப்போ நான் போய் கொண்டிருக்கிறேன்னா.
என்ன உயரம் என்ன வேற எவ்வளவு உச்சத்தை சலம் நிக்குதோ
இங்க பாருங்க, இப்ப நாங்கள் வந்து எந்த உயரத்துல நிக்கிறோம்னு பாருங்க. இது கீழே பாருங்க, நாங்க இப்ப எந்த உயரத்துல நிக்கிறோம்னு பாருங்க.
எவ்வளவு உயரத்துல நிக்கிறோம் பேருக்கோ.
இன்னும் உயரம் இருக்குது. இப்ப நாங்க அடுத்தபடியா ஏற போறோம். ஆனா இதுல ஏறவே களைப்பா இருக்குது. எப்படி போக போறோம் முதலில பாப்போமா? அம்மா என்ன களைக்கலையே உங்களுக்கு?
கணக்கில
களைக்கலையே இதுல ஏறி வந்ததுக்கு?
ஏறி க களைச்சாலும் கூட விட்டா மனம் வராதாமே.
அப்படியோ?
இன்னும் போகணும் உங்களோட குச்சத்துக்கு.
அங்க ஆசையா இருக்கும் எனக்குண்டா களைக்குது.
போகும் பிள்ளை இங்கே போ வந்து அங்க வேற காக்கடை பேர்
இங்க ஆக்களை பாருங்க, எல்லாரும் நிறைய பேர் நிக்கணும். வேணாம் இல்லை என்னென்ன
இவ்வளவு தூரம் வந்தாச்சு, என்ன போக வேண்டியா?
அடி ஒன்று எடுத்து பாருங்க, வாங்க போவோம்.
ஆமா.
இப்போ என்னன்னு சொன்னா நாங்க இப்போ அடுத்தபடியா அடுத்த இதுக்கு போக போறோமா? இங்க பாத்தீங்கன்னு சொன்னா அம்மா அப்பா அவங்க விடா முயற்சியா தான் நிக்கணும். நான் வேண்டாம்னு சொன்னாலும் அவைய சொல்லு கேட்கிடம் இல்லை. பாருங்க, பயம் இல்லாம அந்த உச்சத்துக்கு போகணும்னு சொல்லி நிக்கிறேன், பிடிவாதமா நிக்கணும். அப்ப இந்த பாருங்க, அவங்க ஏறிக்கொண்டு போய் கொண்டிருக்கணும். இங்க பாருங்க, எல்லாரும் களைச்சு களைச்சு ஓடி ஓடி ஏறினோமா, களைச்சு களைச்சு ஓடி ஓடி ஏறினோம். சரி, அப்படியே நானும் ஒருக்கா போய் பாக்குறேன்னா என்னண்டு நாங்கள் ஏற போறோமோ தெரியல. அம்மா உங்களால நானும் பெற வேண்டி கிடக்கு, எனக்கு தலைக்க சுத்துது.
ஓ வாங்க இங்க எவ்வளவு இயலாத ஆக்களை ஏறிக்கிட்டு.
அப்படியே நாங்க மேல வந்துட்டோம்.
அங்க மேல அங்க வேறுங்க
அப்போ
இங்க வேற
இதோட முடியல மக்களே, இன்னும் மேல போய் இன்னும் தோடுறதுக்கு இன்னும் ஒரு படி இருக்கு. சரி, அதையும் வந்துட்டோம், இவ்வளவு தூரம் வந்துட்டோம், அதையும் விடுற இல்ல, அதையும் ஒருக்கா போயிட்டு தான் பாடுறது.
ஏறியாச்சு ஏறியாச்சு.
ஆனா எனக்கு பக்கத்துல ஏற இல்ல, அது பயமா கிடக்கு. இந்த படிகளை பாருங்க,
களைச்சு போடுறேன்.
சின்ன சின்ன படியா இருக்குது.
பயத்தை
அம்மா அது படி பயம் அம்மா.
சும்மா ஏறி பார்த்துட்டு வர என்னைய சொல்லி
சரி, இங்க அம்மா போறாவா? சொல்ல சொல்ல சொல்லு கேக்குறா இல்ல போறா. எனக்கு என்ன பயமா இருக்கு. அம்மா ரெண்டு பக்கம் புடிச்சு கொண்டு வரங்க. அம்மா புடிச்சு கொண்டு வரங்க கவனம். அம்மா ரெண்டு பக்கம் முறுக்கி பிடிக்கணுமா?
என்ன பயந்தாங்க?
இங்க அம்மா பாத்தீங்களா இழுக்கப்பட்டாங்களே. சரி சரி, ஏன் பாத்தீங்களா வெற்றிகரமா தாங்கள் போயிட்டோம்னு சொல்லி காட்டினோம்.
ஹாய்.
சூ ஆ நான் வர மாட்டேன். நீங்கள் என்ன கூப்பிட்டாலும் நான் வர்ற லெவல இல்லை, எனக்கு பயமா இருக்கு. இங்க பாருங்க, இங்க போட்டி போட்டு ஏறுறாங்கப்பா எல்லாருமே. சரி ஓகே.
மெல்ல
இங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஏறி போட்டில ரெண்டு பேரும் போட்டியில. இப்ப இறங்குறதுக்கு பாருங்க படுற பாட்டு. அவரும் அவரும் பாருங்க இந்த வயசு படுதுல இருப்ப முடியல, அந்த ஆள் விடுது இல்ல பாத்தீங்களா?
மெல்ல மெல்ல மெல்ல
ரெண்டாலும் உண்மையா நீங்க ஒரு சாதனையாளர் தான் உண்மையிலேயே.
வந்தாச்சே பயப்படாது என்ன?
சு நீங்க வந்துட்டீங்க, இந்த முடிவா தொட்டு தீர்மானம் பண்ணி நிக்கிறீங்களே என்ன? சரி சரி, வாழ்த்துக்கள். அப்பா அப்ப எப்படி இருந்தது மேல போனது உங்களுக்கு?
ஆ
மேல ஏறி போனது எப்படி இருந்தது உங்களுக்கு?
போக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்து எல்லாரும் பார்க்குறோம் அப்படின்றபடியாக நாங்கள் மேலே ஏறி போனாங்க.
ஆ மேல ஏறி போனீங்களா?
ஆ ஆ
ஆ ஆ கலைக்கலையோ?
கலக்கையில் நல்லா கம்பி ரெண்டு கம்பியை பிடிச்சி கொண்டு ஏறினபடியாக கலக்கி.
ஆ இது அம்மா பாத்தீங்களா? அம்மா முறை விடுறையிலே நான் நிக்கிறேன்னு.
ஆ அம்மாவும் மேலே ஏறி பார்த்துட்டு
அதுதான் அப்படியோ?
நல்லா சூப்பரா இருக்கு.
அப்ப அம்மா உங்களுக்கு கலைக்க இல்லையோ அம்மா?
அந்த உள்ளுக்கு இது இடம் என்ன?
அப்ப நீங்க வந்தது இந்த விகாரையை சுத்தி பாக்குறதுக்காக நல்ல ஒரு
ஓ பேஞ்ச
நல்ல நல்ல இடம் பார்க்கறதுக்கு ஒரு சந்தர்ப்பமா போச்சு.
சந்தர்ப்பமா போயிட்டு உங்களுக்கு. அது சரி, உண்மைதான். சரி, அப்படியே நாங்க கீழே இறங்குவோமா? இங்க பாருங்க, இவர் நல்லா நித்திர போறார். நல்லா ரெஸ்ட் எடுத்து நல்லா கம்பி கூட அவருக்கு கட்டி கொடுத்து அவர் ஒரு நல்ல ஒரு இடத்துல பிடிச்சிக்கோ நல்லா நித்திர போறார். இங்க பாருங்க.
சரி சரி
காசு எல்லாம் போட்டிருக்காங்க, பணம்.
ம் ஆனா இதுல பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, நிறைய காசுகள் எல்லாம் போட்டிருக்காங்க. இங்க பாருங்க.
ஏன் காசு
அது சந்தோஷம் போடுவாங்க.
காசெல்லாம் போட்டிருக்கணுமா?
ஆ இது வந்து சந்தோஷமா காசு போடுறதா. இங்க பாருங்க, எவ்வளவு காசு அப்படி போட்டு போட்டு விட்டுருக்காங்க. இங்க பாருங்க.
ஏய் போன போட்டுருவாங்க. போட்டா எடுக்கவே இல்லை.
சரி,
ஏன் மேல ஏறாம இருக்கிறியா?
இப்படியே பார்த்துட்டு இங்க பாருங்க, அந்த போட்டை பாருங்க. இது முதல்ல இருக்கிற இடம்னு சொல்லியே அவங்க போட்டிருக்கிறாங்க. இங்க பாருங்க,
முதலை நிக்குதாமே என்ன இதுல?
முதலையிடமிருந்து எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லி.
ஐயோ மீனை பார்க்க ஆசையா கிடக்கு.
ம்
அம்மா பிடிப்போமே வாங்க.
ஆ இங்கே ரசா தாரணி மீனை பாரு, மீனை மீனை இங்க கலர் கருப்பு
ஆ ஓ நான் இங்க இந்த
இன்னும் ரெண்டு மூணு சத்து இந்த கருப்பு கருப்பு இருக்கு.
கருப்புல இருக்குது, வெள்ளை.
ம் நல்ல கலர் மீன்.
நல்ல ஒரேஞ்ச் கலர் என்ன இது?
அந்த நிற்கும்.
வளர்க்குறீங்க என்ன?
ஓ இது நான் நினைக்கிறேன் வளர்க்குற மாதிரி தான் இருக்குது, வளர்க்கினம்
ஆ
இங்க பாறை மாட்டி விட்டு கூட போயிடும்.
போலான்னு இருக்குது. ஓ இங்கே பாருங்க, சாப்பாடெல்லாம் போடுறீங்க அதுக்கு. இப்போ இங்கே பார்க்குறதுக்கே நிறைய பேர் நிற்கணும் இதில். நாங்களும் இப்படியே அந்த படிக்கு மேலே ஏறி போனால் நான் நினைக்கிறேன் மேலே போகலாமான்ட்டு நினைக்கிறேன். நல்ல ஒரு நல்ல கலர் என்ன?
கிடக்கு இந்த கலர் சூப்பர் கலரா
நல்ல கலர் பூ எல்லாம் கிடக்கு. நல்லா வளர்த்துருக்காங்க.
ம்
தண்ணி இல்லாம விட்டு.
நல்ல பராமரிப்பு நடந்திருக்கு.
ஆ நல்லா பராமரிப்பு
இப்போ அதால தான் பராமரிக்கிறதால தான் இப்படி நல்ல நிறைய பூவும் பூத்துருக்குதுன்னு.
ம். நல்ல இடம் என்ன, நல்ல காட்சியா இருக்கு என்ன.
ம் இது வந்து அனுராதபுரம் விகார் என்ற இடத்துக்கு தான் நாங்கள் வந்து நிற்கிறோம். இப்போ நம்ம ஓ விகாரைக்கு தான் வந்திருக்கிறோம்.
ஆ.
நல்ல ஒரு நல்ல காட்சிகள் எல்லாமே இருக்கு இந்த இடத்துல.
வ- வெளியில இருந்து ஆட்கள் எல்லாம் வந்து பார்த்து
ஓ வெளி டூரிஸ்ட் தான் இங்கே நிறைய வாரது கூட நிறைய ஜனமாக இருக்குது. பார்த்தீங்களா? எனக்கு மேலே போகணும் போல இருக்குது, ஆனால் பயமாக கிடக்கு போகிறதுக்கு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு பார்த்தீங்களா ரெண்டு சிலை இருக்குது.
கலரை கூட்டி.
ரெண்டு சிலை செய்து வச்சிருக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னாலே இப்படியே ஒவ்வொரு ஒவ்வொரு இப்படி படங்களாக போட்டு அப்படியே சிவர்லேயே அவைய பெயிண்ட் பண்ணியே வச்சிருக்கணும். அப்படியே நான் நினைக்கிறேன் நீங்கள் பார்த்தீங்களா இப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லி. இங்கே பாருங்க, இதை ஒரு சிலையை இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் ஃபுல்லாகவே சிலை தான் இருக்குது. ஒவ்வொரு ஒரு சிலையாக செய்து வச்சிருக்கிறேன்.